இன்றைக்கி மலேசியாவில் உள்ள ஃபேமஸான வந்து ஒரு 3 ரெஸ்டாரண்ட்டோட ஃபுட் ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்தியா கேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்தியா கேட்டில் உள்ள செம்மையாக இருக்கும். ஐ மீன் ஜோதா அக்பரோட அந்த ஃபோட்டோ பிக்லாம் போட்டு பார்க்க நல்ல கிராண்டாக அழகாக இருக்கும். ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலோட லுக்கை வந்து சிம்பிளாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரெசன்டேஷன்ஸும் செம்மையாக இருக்கும். ஸோ இதில் தான் மெனு கார்டு. இது வந்து நல்லா ஒரு புக்லெட் மாதிரி வச்சுருக்காங்க. ஃபைல் மாதிரி இவ்வளோ மெனு கொடுத்துருக்காங்க. எப்போதுமே என்னோடய ஃபேவரட் தயிர் சாதம் தான். தயிர் சாதம், ஊறுகாய். ஸோ அதுக்கப்புறம் அந்த மாதிரி சில்லி சில்லி ஐட்டம்ஸாக சாப்பிடுவேன் அதுக்கு மேட்ச் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மிரப்பக்காய் வேப்புடு அப்பாடா கரெக்டாக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ப்ரான் ஹைதராபாத்தி பிரியாணி, அப்புறம் வந்து நன்னாரி சர்பத்து, அப்புறம் வந்து ஒரு மஷ்ரூம் சூப்பு, அப்புறம் வந்து இது ஹைதராபாத்தி சில்லி சிக்கன். இது அவ்வளோலாம் காரமாக இல்லை, ஆனால் சில்லி சிக்கன் பேர் வச்சுருக்காங்க. இது வந்து மஷ்ரூம் ஃப்ரை, காளான் ஃப்ரை இருக்குல்ல, அது டீப் ஃப்ரை பண்ணி நல்லா ஜூஸியாக இருந்துச்சு. அப்புறம் இது வந்து ஒரு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ். இது வந்து ஏதோ பப்பட்டுன்னு சொல்லிட்டு அந்த சக்கரவள்ளி கிழங்கு இருக்குல்ல, அந்த பப்பட் நல்லா இந்த சாஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த பப்பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த கிழங்கு எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. இது தந்தூரி மாதிரி மேக்னேட் பண்ணது. இது வந்து நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். நம்ம வந்து அதிகமாக சாப்பிடாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் மூலமாக ஓவராக ஃபீல் பண்ணிக்கிறணும். ஸோ அதை நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு மேங்கோ சில்லுன்னு ஒரு மேங்கோ ஜூஸ், அப்புறம் ஒரு லெசி காரமாக இருந்துச்சு. இது என்னோடய ஃபேவரட்டான கார்ன் ஃப்ரை. இதான் செம்மையாக இருந்தான், சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட சாப்பிட நல்லா இருந்துச்சு. நல்லா சால்ட்டு, அப்புறம் புளிப்பு, அப்புறம் நல்லா காரம், லைட்டாக இனிப்பு, சூப்பராக இருந்துச்சு இதோட டேஸ்ட்டு. அப்புறம் வந்து இது வந்து அவங்களுடைய ஸ்பெஷல், ஹோட்டல்லே ரொம்ப ஸ்பெஷலானது. இதை தான் எல்லாருமே நல்லா வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க. ஒரு பேம்பூ பிரியாணி. ஸோ இது செமையாக இருந்துச்சு. இதை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா சாதாரண பிரியாணி மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு ஸ்மெல், இதோட ஸ்மெல் தான் வந்து இதோட ஹைலைட்டு. அப்புறம் ஒரு சிக்கன் லாலிபாப்பு, இவனும் செமையாக இருந்தான். எனக்கு எல்லாத்தையும் விட இந்த சாஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதான் நாங்கள் வந்து இந்தியா கேட்டில் வாங்கி சாப்பிட்டது. இது எல்லாம் சேர்த்து எவ்வளோ வந்துச்சு சொல்லுங்கள்? 100 வெள்ளி. ஐ மீன் நம்ம ஊர் காசுக்கு 2000 ரூபாய். அதுக்கப்புறம் Sangeetha veg restaurant. So vegetarian நீங்கள் ட்ரை பண்ணோம்னா இந்த ஹோட்டலுக்கு வாங்க. இந்த ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி தாலி டைப் வெஜ் ஐட்டமாக தாலி, இந்தியன் தாலின்னு இருக்கும். நான் இங்கேயும் தயிர் சாதம் தான். எனக்கு தயிர் சாதம்னா என்னன்னு தெரியல, அவ்வளோ பிடிக்கும் தயிர் சாதம்னா. அப்புறம் கார்ன் ஃப்ரை வாங்கிக்கிட்டேன். ஸோ இது எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடு கிடையாது. ரேட்டு 69 வெள்ளி வந்துச்சு. இந்த மஷ்ரூம் சூப்பும் சேர்த்து கொஞ்சம் ஓவர் தானே. பட் அடையார் ஆனந்த பவன், இதை பற்றி சொல்லி ஆகணும். இது ஃபஸ்ட்டு மஷ்ரூம் சூப்பு, அப்புறம் வந்து ஒரு மஷ்ரூம் தந்தூரி, அப்புறம் இந்த மசால் தோசை. ஸோ இதான் நாங்கள் சாப்பிட்டது. அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ஐஸ்கிரீம் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிட்டோம்.
இது சேர்த்து 50 வெள்ளி வந்துருச்சுங்க. 50 வெள்ளினா 1000 ரூபாய். லாஸ்ட்டாக சரவண பவன். இது நான் வந்து ஃபுட்டை வீடியோ எடுக்கலை, நான் மறந்துட்டேன். ஸோ இது வேறு வீடியோலேருந்து கேட்ச் பண்ணிக்கிறேன். இந்த சரவண பவனை பற்றி நான் ரிவ்யூ சொல்லணும் தான் சொல்கிறேன். அதாவது என்னென்னா, தாலி எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. இந்தியன் தாலின்னு தயிர் சாதம், சாம்பார் சாதம், கீரை சாதம், புளி சாதம் எல்லாமே இருந்துச்சு. பட்டு என்னென்னா இதோட ரேட்டு பயங்கர ரேட்டு. ஏன்னா தாலி, ஒரு தயிர் வடை, அப்புறம் ஒரு லெசி சாப்பிட்டதுக்கு 50 வெள்ளினா இது கொஞ்சம் ஓவர் தானே. 1000 ரூபாய் வந்து மூணே மூணு டிஷ்ஷுக்கு வந்து 1000 ரூபா. நான் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் சொல்லிடுறேன், இங்கே எல்லாமே ஃபுட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வெஜிடேரியன், அதாவது நான்வெஜ்ஜை விட வெஜ்ஜுக்கு வந்து பயங்கர ரேட்டாக இருக்கும். பார்த்துக்குருங்க. என்னோட வந்து இதில் எதுக்கு நான் பயங்கரமாக ரேட் கொடுக்க போகிறேன்னா இந்தியா கேட் தாங்க. ஏன்னா வந்து இந்தியா கேட்டில் தான் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸஸ். என்ன நிறைய நான் இது வரைக்கும் நிறையா வாங்கி சாப்பிட்ருக்கேன். ஆனால் வந்து 100 வெள்ளிங்கிறது எனக்கு ஓகே தான். மற்றதை விட ரேட் ஜாஸ்தியாக இருந்தாலும் நான் சாப்பிட்ட ஐட்டத்தை பாருங்கள், எல்லாத்தையும் விட இது கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ருக்கேன். பட் 100 வெள்ளி தான் வந்திருக்கு. மலேசியாவில் ஒரு நல்லா நிறையா வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடணும்னா இந்த ஹோட்டலை சூஸ் பண்ணுங்கள். இந்தியா கேட்டை செம்ம ஒர்த்து. ஸோ நான் இதை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா வந்து இது வரைக்கும் நான் சாப்பிட்ட ஹோட்டல்லேயே எனக்கு டிசப்பாயின்ட்மெண்ட் இல்லை, எல்லாமே செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. எனக்கு என்னென்னா அந்த சில்லி சிக்கன் மட்டும் தான் கொஞ்சம் டிசப்பாயின்ட்மெண்ட், அவ்வளோ காரம் இல்லை. ஆனால் வந்து என்னென்னா இது வரைக்கும் உள்ள ஹோட்டல்லேயே பெஸ்ட்டு நிறைய ரெஸ்டாரண்ட்டு வந்து ஒரு பேர் போன ரெஸ்டாரண்ட்டில் இந்த ரெஸ்டாரண்ட்டோட டேஸ்ட்டு தான் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இதோட மஷ்ரூம் சூப் தான் நான் பெஸ்ட்டாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம க்ரீமியாக செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ வந்து நீங்கள் இந்தியா கேட்டை தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதுதான் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸாக நல்லா நீங்கள் சாப்பிட்றதுக்கும் கம்ஃபர்ட்டாக உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் மலேசியா வந்தீங்கன்னாவோ மலேசியாவில் இருக்கிற பீப்புளும் வந்து இந்தியா கேட் போகாதவங்க இந்தியா கேட்டுக்கு போங்க. ஸோ நீங்கள் இங்கே சுற்றி பார்க்க வரவங்க இந்தியா கேட்டுக்கு வாங்க. கண்டிப்பாக இது ப்ரொமோஷன் கிடையாது, என்னோடய ஓன் ஒப்பீனியன் தான். ஸோ இது பிஜேன்னு கேஎல்ல உள்ள நிறைய பிளேசஸில் இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பை.